மோகத்தை கொன்று விடு அல்லால் எந்தன் மூச்சை நிறுத்தி விடு. மோகத்தை கொன்று விடு அல்லால் எந்தன். நிஜமாவே இந்த பாட்டை என்னால கத்துக்கவே முடியல. ஏன்னா ஒரு ஒரு வரி பாடும்பொழுதும் அப்படியே அடைக்கிறது. மோகத்தை கொன்று விடு அல்லால் எந்தன் மூச்சை நிறு, எனக்கு எல்லாருக்கும் தானே எவ்வளவு மோகம் இருக்கு நமக்கு, அதை நீ எடுத்துரு, இல்லைன்னா இந்த மூச்சை நிறுத்திடு. ஒரு ஒரு வரியும் அப்படி எல்லாருமே அசோசியேட் பண்ணி யோசிக்கிற மாதிரி ஒரு பாடல். மோகத்தை கொன்று விடு அல்லால் எந்தன் மூச்சை நிறுத்தி விடு. தேகத்தை சாய்த்து விடு அல்லால் அதில் சிந்தனை மாய்த்து விடு. தேகத்தை சாய்த்து விடு அல்லால் அதில் சிந்தனை மாய்த்து விடு. யோக திருத்தி விடு அல்லால் என்றன் ஊனை சிதைத்து விடு. யோக திருத்தி விடு அல்லால் என்றன் ஊனை சிதைத்து விடு. ஏக திருத்துலகம் இங்குள்ளன யாவையும் செய்பவளே. ஏக திருந்துலகம் இங்குள்ளன யாவையும் செய்பவளே. உள்ளம் குளிராதோ பொய்யானவ ஊனம் ஒழியாதோ. உள்ளம் குளிராதோ பொய்யானவ ஊனம் ஒழியாதோ. கள்ளமுருகாதோ அம்மா பக்தி கண்ணீர் பெருகாதோ. கள்ளமுருகாதோ அம்மா பக்தி கண்ணீர் பெருகாதோ. வெள்ள கருணையிலே இன்னாய் சிறு வேட்கை தவிராதோ. வெள்ள கருணையிலே இன்னாய் சிறு வேட்கை தவிராதோ. விள்ளற்கரியவளே விள்ளற்கரியவளே அனைத்திலும் மேவி இருப்பவளே. விள்ளற்கரியவளே அனைத்திலும் மேவி இருப்பவளே. மோகத்தை கொன்று விடு அல்லால் எந்தன் மூச்சை நிறுத்தி விடு.